வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ ரீசெண்டாக நிறைய பாலிசி ரிஃபார்ம்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ இந்தியாக்குள்ள அப்படின்னு எடுத்துக்கிட்டா GST reforms பார்த்தோம், குளோபலின்னு பார்த்தா இந்த ட்ரேட் டேரிஃப்ஸ் பார்த்தோம், இப்போ H1B விசால இந்த கட்டணத்தை உயர்த்தி இந்த மாதிரியான ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இதுக்கெல்லாம் இந்தியன் மார்க்கெட் எப்படி மேம் ரியாக்ட் பண்ணுது?
என்ன பண்றதுன்னு தெரியாம பாவம் இந்தியன் மார்க்கெட் தத்தளிக்குது அப்படின்னு சொல்லலாம். டகாஃபார் மாதிரி ஆயிடுச்சுமா. ரெண்டு குட் நியூஸ் இருக்கு, ரெண்டு பேட் நியூஸ் இருக்கு. ரெண்டுமே வலுவான ஒரு நியூஸ் தான். ஸோ குட் நியூஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன GST reforms, அதே மாதிரி இன்னொரு குட் நியூஸ் பார்த்தீங்கன்னா அங்கே அதே யூஎஸ்ல வந்து அந்த பவல் என்ன பண்ணிட்டே இருக்காரு, ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காரு.
ம்.
ஸோ அந்த ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணும்போது பாசிட்டிவான ஒரு இன்ஃப்ளோ வந்து ஃபாரின் இன்ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டுமே வந்து ஒரு குட் நியூஸ். அதே சமயம் இது அப்படியே கொஞ்சம் இன்னும் பயங்கரமாக தகக்கிற மாதிரி அவர் குண்டு மேலே குண்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே டாரிஃப் வாரில் இருந்தார். இப்போ மறுபடியும் H1B விசாவை கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ இதனால் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு வந்து ஒரு நல்ல ரேலியில் போயிட்டு இருந்த மார்க்கெட்டை மறுபடியும் கீழ் நோக்கி இழுத்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ மறுபடியும் 25,000 நோக்கி மூவ் ஆகுது. 25,250லாம் தாண்டி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது இப்போ போன வாரமெல்லாம். இந்த வாரம் இந்த பிரச்சனையின் காரணமாக அதுவும் ஐடி இண்டெக்ஸ் வந்து பயங்கரமாக கடந்த 4-5 நாளாகவே ட்ராக் பண்ணி இழுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க.
ம்.
நம்மளை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் IT industry அப்படிங்கிறது ஒரு 60% ரெவென்யூ நமக்கு அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. அப்போ கண்டிப்பாக ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன் இங்கே இருக்கதான் செய்யும். அதுதான் உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து கடந்த 3 தினமாகவே வந்து மார்க்கெட்டை மைனஸ்லேயே வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு இன்னும் நம்மளோட தரப்புலேருந்து எந்த விதமான ஒரு ரிப்போர்ட்டும் வரல, இது சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம். பட் டாரிஃப் வார் அனௌன்ஸ் பண்ணும்போது கூட நம்ம அடுத்த கண்ட்ரிக்கு வந்து மாற்றிக்கலாம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ம்.
ஸோ அதுக்கு தான் ஒரு GST 2.0 கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு, இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இன்னும் ஒரு நல்ல உயர்மட்ட குழுல இருந்துலாம் நமக்கு எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. அப்படி இருக்கும்போது மார்க்கெட் வந்து மறுபடியும் வந்து ஏறுவதற்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ இன்னுமே அவர் வந்து ஐரோப்பிய நாடுகள்லையும் நான் டாரிஃப் போடுவேன், ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது இது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னு தெரியல. அதன் காரணமாக நம்ம இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் IT industry அப்படிங்கிறது அந்த நிஃப்டியில பெரும் பங்கு வகிக்குது. ஹெவி வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் எல்லாம் அதில் இருக்கிற காரணத்தினால அது எல்லாமே உங்களுக்கு இறங்கும் போது இந்த இந்தியன் மார்க்கெட் வந்து தற்போது ஒரு டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஈவன் தோ குட் நியூஸ் இருந்தா கூட அங்க ரெண்டு நியூஸ் வந்து கொஞ்சம் வலுவிழந்து இருக்குது. இந்த ரெண்டு பேட் நியூஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளுடைய இந்தியன் ஷேர் மார்க்கெட் தற்போது ஒரு பேரிஷ் ரேலியில தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இருந்த போதிலும் பேனிக் ஆக வேண்டாம். அந்த நிஃப்டி 25,000 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் லெவல். அதை பிரேக் பண்ணாத வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அதை பிரேக் பண்ணிட்டா மட்டும்தான் கொஞ்சம் மறுபடியும் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த GST 2.0 ரிஃபார்ம்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த FMCG செக்டர்ஸும் லாஜிஸ்டிக் செக்டர்ஸும் தான் பெரித அளவில் பெனிஃபிட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஒரு இன்வெஸ்டரா என்னுடைய சென்டிமெண்ட்டை நான் அதை எப்படி மேம் பாக்குறது?
GST 2.0 பொறுத்த மட்டும் நீங்கள் சொன்னபடி FMCG sector தான் வந்து ஒரு நல்ல ரேலியை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு பொருட்களோட விலையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கணிசமாக குறையும் அப்படிங்கும்போது அந்த சம்பந்தப்பட்ட கம்பெனிகளில் உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகரிக்கும்.
ரெண்டாவது லாஜிஸ்டிக்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோடைய அவங்களுடைய செக்கிங் போஸ்ட்டில் இருக்கக்கூடியதெல்லாம் ரெடியூஸ் பண்ணிருக்காங்க. அந்த காஸ்ட்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு சப்ளை செயின்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அது நம்ம இவர் இந்த கண்ட்ரிக்கு பண்ணாட்டி கூட மிடில் ஈஸ்ட்டு மற்ற ஏஷியா கண்ட்ரிகளுக்கெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கெல்லாம் இந்த ரீஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது உதவியாக இருக்கும்.
ம்.
அப்படிங்கிறதுனால இந்த gst 2.0 அப்படிங்கிறது நிறைய செக்டருக்கு, ஆட்டோமொபைல் செக்டருக்குலாம் நல்ல ஒரு ரேலியை கொடுத்துருக்கு.
ம்.
இருந்த போதிலும் டே டு டே லைஃப்பில் நம்ம ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துறது எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸு.
ம்.
ஸோ அதில் கொஞ்சம் இந்த மாதிரி டேக்ஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது எஃப்எம்சிஜி எவர் கிரீன் செக்டர்னே சொல்லுவோம் எஃப்எம்சிஜி. அதுவும் இப்போ கூடுதலாக இந்த லாஜிஸ்டிக்ஸ் செக்டரும் இன்வெஸ்டரை பொறுத்த மட்டும் தற்போது இருக்கக்கூடிய இந்த கண்டிஷனில் ஒரு நல்ல ஒரு செக்டராக நம்ம தாராளமாக கன்சிடர் பண்ணலாமா.
ஓகே. ஸோ இப்போ இன்வெஸ்டரா இது நல்ல செக்டரா எடுத்துக்கலாம் அப்படின்னா என்னுடைய அசெட் அலோகேஷனை நான் இப்போ வந்துட்டு எப்படி மேம் மாத்தலாம்? குறிப்பா இந்த ஈக்விட்டி டெப்ட்டை வந்துட்டு இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இப்போ இருக்க மார்க்கெட் கண்டிஷன்ஸ்க்கு நான் எப்படி மாத்தலாம்?
எப்போதுமே டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ நல்லது தான். ஆனால் இதுக்காக நான் பேனிக் ஆகி என்னுடைய எல்லா ஷேரையும் நான் செல் பண்ணிட்டு அதை கொண்டு போய் நான் டெட் மார்க்கெட்டில் கொண்டு வந்து போடுறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுடைய போர்ட்ஃபோலியோ எப்போதுமே பிரித்து வச்சுக்கோங்க. இதில் எப்போதுமே சைக்கிளிக்கல் செக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், ஓவர் வேல்யூ ஸ்டாக்ஸ் அதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு எப்போதுமே டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸாக இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த குளோபல் அன்சர்டனிட்டி, வார் அனௌன்ஸ்மெண்ட்னு ஜென்ரலாக வார் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ட்ரேட் வார் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதும் நமக்கு டிஃபென்சிவ் செக்டர் தான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது நீங்கள் டெட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் இந்த சமயத்தில். அதே சமயம் நான் ஈக்விட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் சேல் பண்ணிட்டு அங்கே மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் ஓவர் வேல்யூடாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொண்டு அந்த பணத்தை நீங்கள் டெட் மார்க்கெட்டுக்கு மாற்றுதல் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த ஈக்விட்டி டெப்ட்டை தாண்டி இப்போ எந்தெந்த செக்டர்ஸ்க்கு இடையில நான் இப்போ டைவர்சிஃபை பண்ணலாம் மேம்?
இப்போ உள்ள கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் ரினியூவபிள் எனர்ஜி செக்டர்ஸு, அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதனால் பாதிக்கப்படாத இந்த ரீஃபார்ம்ஸு, அந்த டேரிஃபு, இதனாலலாம் இருக்க இந்த கண்டிஷன்லாம் வச்சு பார்க்கும்போது பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் எப்போதுமே கிரெடிட் க்ரோத் நல்லா இருக்குது, அதனால அது போகலாம். எஃப்எம்சிஜி ஜிஎஸ்டியோட பெனிஃபிட்டு, ஃபார்மா சொல்லவே வேண்டாம், எப்போதுமே நீட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு செக்டர். அண்டு லாஜிஸ்டிக்ஸு, இன்ஃப்ரா, இப்போ கூட இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஷிப்யார்டு கம்பெனிக்கெல்லாம் நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரயில்வே கம்பெனிஸ், இதெல்லாமே கவர்மெண்ட்டோடைய ஆர்டர் புக்கு கிடைக்கும் போதெல்லாம் இதெல்லாம் எதையுமே கண்டுக்காது. கவர்மெண்ட் ஆர்டர் புக் கிடச்சிச்சின்னா அது பாட்டு ஏறிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ரினியூவபிள் எனர்ஜி கம்பெனிஸ்லாம் நீங்கள் இந்த சமயத்தில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த IT sector, textile, இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி செக்டர்ஸ்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணோம்னா, ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்களும் கூட இந்த மாதிரி செக்டர்ஸில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இந்த சுச்சுவேஷன்லேயும் நம்ம எளிதாக வந்து கடந்து வந்துடலாம்.
ஓகே. ஸோ இங்க இந்தியன் நாட்டுக்குள்ளே எந்த பொருளுக்கெல்லாம் டிமாண்ட் இருக்கோ அது மேல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம்,
அப்போ இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸ்க்கு எந்தெந்த செக்டர்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகும்னு எடுத்துக்கலாம் மேம்?
அஃபெக்ட் ஆகும்னா மேஜராக இப்போ ஐடி தான். அது ஏற்கனவே ஸ்லோ டவுன் தான் ஆகிட்டு இருந்தது. ஸோ இந்த கண்டிஷன் H1B விசாவோடிலிருந்து ஒரு முடிவு தேடுற வரைக்கும் உங்களுக்கு வந்து இது கண்டினியூ ஆகும். இன்னுமே உங்களுக்கு ப்ரெஷர் அங்கே அதிகமாகத்தான் இருக்கும். அடுத்தது அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் கொடுக்க போகிறாங்க. போன குவார்டர்லி ரிசல்ட்ஸே அவங்க நல்லா கொடுக்கல. இந்த பிரச்சனையின் காரணமாக இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸும் அவங்க ஃப்ளோரிஷாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ்லாம் ஸ்லோ டவுன் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது மெட்டல்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ். இந்த டாரிஃப் வரனால மெட்டல்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ் கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ரியல் எஸ்டேட்டும் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாகுது. ஏன்னா அவங்க ஒரு லிக்விடிட்டி இஷ்யூஸ் இருக்குது, வீக்கான டிமாண்ட் இருக்கிறதுனால இந்த சுச்சுவேஷனில் ரியல் எஸ்டேட்டும் கொஞ்சம் பிரச்சனையாகி அடி வாங்குதுன்னு நினைக்கிறேம்மா. So IT, metals, textiles and real estate இந்த செட்டெல்லாம் இந்த கண்டிஷனில் கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும்.
ஸோ இப்போ இந்த H1B announcement வந்தப்பவே நம்மளால இப்போ மண்டே வந்துட்டு பெரிய ஒரு சேஞ்ச் பார்ப்போம் மார்க்கெட்ல அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா அந்த அளவுக்கு ஒரு ஜர்க்கு இல்லையே, அதுக்கான காரணம் என்னவா பாக்குறீங்க?
இல்லையே, உயர்ந்ததுமா கண்டிப்பாக. ஏன்னா மார்க்கெட் வந்து முதல்ல ஓப்பனிங் போது காமிக்கல, அதுக்கப்புறம் பேனிக் ஆயிருச்சு.
ஓகே.
பேனிக் ஆகி முடிக்கும் போதெல்லாம் நல்ல மைனஸில் கொண்டு போய் நிஃப்டியை முடிச்சாங்க. ஐ மீன் ஐடி இண்டெக்ஸ் நம்ம பேங்கிங் செக்டர் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சு அந்த சமயத்தில்.
ஓகே.
ஸோ ஐடி இண்டெக்ஸ் வந்து வீக்காக தான் இருக்குது. ஸோ ஐடி இண்டெக்ஸ் நேற்றுக்கும் திங்கக்கிழமையும் சரி, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அது வந்து கொஞ்சம் சமரசமாகி வர மாதிரி இருந்தால் கூட முடிக்கும் போது பாருங்கள் நல்ல டீப்பாக தான் கொண்டு போய் மைனஸில் முடிக்கிறாங்க. ஸோ இப்படி டீப்பாக மைனஸில் முடிக்கிற வரைக்கும் மார்க்கெட் அப் ட்ரெண்டுக்கான சுச்சுவேஷனில் இப்பொழுதுக்கு இல்லை. அதுக்காக எனக்கு பழையபடி பயங்கரமாக இறங்கி நிஃப்டி ரொம்ப இறங்கி போயிடுமா அப்படி இல்லை. இந்த கண்டிஷனுக்கு அது ரியாக்ட் பண்ணுது. ஏன்னா H1B visa காரணமாக இது வந்து இது மட்டும்தான் ஒரு காரணம் அப்படின்னு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய ஸ்லோ டவுன், அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ்லாம் ஸ்லோ டவுனாக காமிக்கிறாங்க.
ம்.
அதிகமாக லே ஆஃப் பண்ணுறதாக கூட வருது. அது மட்டும் இல்லை, ருப்பியோடைய டிப்ரிஷியேஷன் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான காரணம்.
ம்.
இந்த H1B விசாங்கிறது நம்ம இங்கே இருக்கக்கூடிய சில ஜெயின்ஸ் கம்பெனி TCS, இன்ஃபோசிஸ், இப்போ வந்து சமீபத்தில் இருக்கக்கூடிய கோஃபோர்ஜ், அந்த மாதிரி எம்ஃபசிஸ் இவங்கெல்லாம் கூட அஃபெக்ட் ஆகுறாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கிறதும் டிலே ஆகும். ஸோ இதெல்லாம் தான் ஒரு சுச்சுவேஷன். ஜென்ரலாக ஓவராலாக நான் வந்து ஒரு சர்வே எடுத்து பார்க்கும்போது 2009லேருந்து ஒரு சர்வே எடுத்தேன். ஐடி இண்டெக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் 2008ல் கூட இந்த பிரச்சனை வந்துச்சு, Y2K problem வந்தப்போ.
ம்.
ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் எடுத்து நம்ம ஓவராலாக ஒவ்வொரு இயர் வைஸ் பார்க்கும்போது ஒரு 4 வருடங்கள் தாமா அது அந்த நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ் மைனஸ்ல இருந்திருக்கு. அதுவும் கூட அதிகபட்சமாக 28% மைனஸ்ல இருந்திருக்கு.
ம்ஹும்.
மீதி இருக்கக்கூடிய எல்லா வருஷங்கள்லையுமே ஐடி இண்டெக்ஸ் எண்டிங் முடிக்கும் போது பாசிட்டிவா, அதுவும் சில சமயம் 50% பாசிட்டிவாலாம் முடிச்சிருக்காங்க. ஆனால் ப்ரெசன்ட் கண்டிஷன் இந்த வருஷம்தான் இப்போ வரைக்குமே 18% மைனஸ்ல தான் ஐடி இண்டெக்ஸ் இருக்குது. அதுக்காக ஐடி இண்டெக்ஸ் மொத்தமாக இல்லாமல் போயிடுமா அப்படிலாம் கிடையாது. ஐடி இண்டெக்ஸ் நம்ம வந்து யூஎஸ்ஐ மட்டும்தான் டிபெண்ட் பண்ணி இருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஒரு மாறுதலுக்கான நேரம் எல்லாமே இப்போ வந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். So apart from that IT index வந்து பேங்கிங் ஏஐல இருக்காங்க, சைபர் செக்யூரிட்டியில் இருக்கிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே ஐடியோட தேவைகள் இருக்கு. இனி ஐடி கம்பெனிகள் அதுக்கு மாற்று வழிகளை யோசிப்பாங்க. ஒன்று, நியர்பை அவுட் சோர்சிங்கில் போகலாமா, அல்லது ஆஃப்லைன் சோர்சிங் கொண்டு போகலாமா?
ம். ம்.
இந்த மாதிரிலாம் அவங்க அடுத்து பிளான் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அங்கே போய் பண்ணாதானே பிரச்சனை, இங்கேருந்தே பண்ணலாமா?
ம்.
இங்கேருந்து கம்பெனிகள் நிறையா ஸ்டார்ட் அப்ஸ் உருவாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஐடி கம்பெனிகள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே எவர் கிரீன் செக்டர் தான். ஆனால் சில நேரங்களில் சில வருஷங்கள் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, கடந்த 2009லேருந்து 4 தடவை, இது 5வது தடவை, இந்த தடவை எண்டிங் மைனஸில் இருக்குது. அடுத்த வருஷமே மறுபடியும் மாறலாம்.
ம்.
ஸோ கண்டிஷன்ஸ் எப்போதுமே மாறுது, மாற்றம் ஒன்றே மாறாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஐடி இண்டஸ்ட்ரியில் இதெல்லாம் மக்கள் என்ன மாதிரி எடுத்துக்கணும்? ஐடி இண்டஸ்ட்ரி ஷேர்ஸ்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல வலிவான இடத்துல கிடைக்குது அப்படின்னா அதை வாங்குறதுக்குரிய தருணமாக பார்க்கணுமே தவிர பயந்து போய் அதை ஏற்கனவே வச்சிருக்கவங்க லாஸ் புக்கிங் பண்ணிட்டு வெளில வர்றது புத்திசாலித்தனம் இல்லை.
ம். பார்க்கணும். ம்.
சரி, லாஸ் புக்கிங் பண்ணிட்டு நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரிக்கு போனாலும் மறுபடியும் டாரிஃப் வார்னு ஒன்று வச்சு மிரட்டிட்டு இருக்காரு. ஸோ எல்லாமே உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து புக்கிங் லாஸ் பண்ணுறதும் அவசியம் கிடையாது.
ம்.
வேணும்னா கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் இறங்கும், அப்புறம் நீங்கள் போய் ஆவரேஜ் பண்ணிக்கலாம்.
ம்.
பட் புதுசாக வரவங்களுக்கு this is a right time. நீங்கள் தாராளமாக நல்ல ஐடி கம்பெனிகளாக பார்த்து அதை வாங்குனீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்தில் இது நிலைமை அப்படியே மாறிடும், டோட்டலாக மாறும். அப்போ என்ன ஆகிடும், உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் மாறுமா.
ஓகே. இப்போ ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா மேம்? ஸோ இப்போ அதுக்கு எப்படி மேம் ரியாக்ட் பண்ணுச்சு? இப்போ எஃப்ஐஐஸ் மார்க்கெட் பக்கம் வராங்களா? அதுக்கான ஏதாவது தெரியுதா?
எஃப்ஐஎஸ் இப்போ வரைக்கும் வர்றதுக்கான ஐடியாலே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பட் நம்ம மார்க்கெட் எப்பயோ 2020க்கு அப்புறமாகவே நம்ம மார்க்கெட் எஃப்ஐஎஸை மட்டும் டிபெண்ட் பண்ணி இல்லை.
ம்.
நம்ம மக்கள் ஒரு கொஞ்சம் கண் பார்வை வைத்த காரணத்தினால டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ரெகுலராக என்ன பண்ணிட்டே வராங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டே வராங்க. அதனால தான் உங்களுக்கு மார்க்கெட் இந்த இடத்துலயே நிற்கிது.
ம்.
இல்லாட்டின மார்க்கெட் எப்பயோ தடம் புரண்டிருக்கும். ஆனால் எஃப்ஐஎஸ் வந்து இன்னும் வராததுக்கு காரணம் இந்த குளோபல் ரிஸ்க் தான். ரெண்டாவது உங்களுக்கு US interest rate, US bond ஈல்டெல்லாம் நல்லா இருக்கும்போது அது அவங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்குது, அங்கே போய் பண்ணுறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பொறுத்த மட்டும் ரீஃபார்ம்ஸு டாக்ஸேஷன்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுக்கு கொஞ்சம் தயங்கி கொண்டே நிற்கிறாங்க.
ம்.
அப்புறம் நம்ம மார்க்கெட்டை வந்து ஓவர் வேல்யூடு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அந்த பேனிக் இருக்குது.
ம்.
கரன்சி ருப்பி பாருங்க 88.80 வந்துருச்சு, அதுவும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறமா இருக்கவே இருக்குது கோல்டு, அதில் போய் பண்ணிக்கலாமே, எதுக்கு இப்போ இதில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஎஸ் வந்து கொஞ்சம் தயக்கம் காமிச்சிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பட் அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளோட டிஐஎஸ் தான் சரிக்கு சரியாக வாங்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா.
ம்.
ஸோ அதனால ப்ராப்ளம் இப்போதைக்கு பெருசாக இல்லை. பட் எஃப்ஐஎஸ் கண்டிப்பாக இன்னும் ஒரு 6 மாதம் கழித்தாவது அவங்களுடைய பையிங் மோடுக்கு திரும்புவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
Okay ma'am. So இந்த கண்டிஷன்ஸ்ல இப்போ கோல்டு பத்தி சொல்லுங்க மேம். இப்போ எப்பவுமே கோல்டானது ஒரு சேஃப் அசெட்டாக தான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஸோ இந்த கண்டிஷன்ல கோல்டை வந்துட்டு எப்படி பார்க்குறாங்க, அதோடைய ப்ரைஸஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றதை பத்தி சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட ஆல் டைம் ஹை தான், எவர் டைம் ஹை தான். ஸோ கோல்டு வந்து அதோடைய ரேலியை நிறுத்துற மாதிரியே இல்லை. எங்கே நிறுத்த விடுறாரு அவர்? அடுத்தடுத்த ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு புது விஷயங்களை சொல்லிட்டே இருக்காரு.
ம்.
ஸோ சைனா, ரஷ்யா இவங்கெல்லாம் அந்த டாலரை வந்து குறைக்கணும், மதிப்பை குறைக்கணும்னு அவங்க கோல்டே அவங்களும் அதிகப்படியாக வாங்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால கோல்டு ரேட்டு வந்து இப்பொழுதுக்கு எனக்கு நிற்கும்னு தெரிலம்மா. பவுன் 22 கேரட்டு கோல்டை 1 லட்சம் கொண்டு போகாமல் விட மாட்டாங்க போல் இருக்கு. ப்ரெசென்ட்டாகவே உங்களுக்கு 85,000 தாண்டிடுச்சு 8 கிராம்.
ம்.
இது வந்து கண்டிப்பாக 1 லட்சத்தை வந்து தாண்டிரும்.
சென்சஸ் 1 லட்சம் வரதுக்குள்ளாரையும் இந்த கோல்டு 1 லட்சம் வந்துடும் போல் இருக்கு.
ம்.
ஸோ 1 லட்சம் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கு.
ஓகே மேம்.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவுன்ஸ் வந்து 3800 நோக்கி போயிட்டு இருக்குது. ஸோ 4000 அவுன்ஸ் வந்துருச்சுன்னா இங்கே நமக்கு ஏறிடும்.
ம்.
ஸோ ஃபெஸ்டிவல் சீசன் வேற. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டை வந்து அதிகமான அளவுக்கு டிமாண்ட்லேயே வச்சிருக்குது.
ம்.
அதனால பெரும்பாலும் கோல்டு, அது மட்டும் இல்லை, கோல்டு எப்போதுமே இந்த மாதிரி அன்சர்டனிட்டி இருக்கும் போதெல்லாம் அங்கே தான் கொண்டு போய் அதை வந்து டம்ப் பண்ணுறாங்க.
கோல்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ம்.
ஷேர் மார்க்கெட்டு, பாண்டு இதெல்லாம் விட்டுட்டு கொண்டு போய் அங்கே தான் ஃபுல்லாக டம்ப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது ஏறுது. பப்ளிக், நம்ம ரீட்டைலர், நம்ம இங்கே கிராம் வாங்குறதுனால அது ஏறல. பெரிய பெரிய ஆளுங்க அதை வாங்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நிறுத்துற மாதிரி ஐடியாலே இல்லை. எப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுதோ அப்பதான் அங்கே உள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டை இங்கே மாற்றுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் மாற்றாத வரைக்கும், டம்ப் பண்ணிட்டே இருக்கிற வரைக்கும் கோல்டு ரேட்டு அதிகமாயிட்டு தான் இருக்கும்.
ஓகே. ஸோ 1 லட்சத்தை தொடும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ எப்போ தொடும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க மேம்? ஸோ அப்போ ஏறிட்டே தான் இருக்கும் அப்படின்னா இப்போ வாங்குறதுக்கான கரெக்டான டைம்னு எடுத்துக்கலாமா மேம்?
வாங்குனீங்கன்னா ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட். இப்போ ஷார்ட் டேர்ம்ல எம்சிஎக்ஸ் கோல்டு பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ப்ராஃபிட் இருக்கும்.
ம். ம்.
இது வந்து ஒரு பீக்கு தான். ஒவ்வொரு நாளும் ஒரு பீக்கு, ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி மேலே போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால என்ன சொல்லிட்டு இருக்காங்க இப்போ எக்கனாமிஸ்ட்லாம், அந்த மே 2026 ஜூன் வாக்குல எல்லாம் இது அவுன்ஸ் 4000 தாண்டிடும். கோல்ட்மேன் சாக்ஸ் என்ன சொல்றாங்க, 5000 தாண்டிடும் அவுன்ஸ் அப்படிலாம் பேசுறாங்க.
ம்.
அப்படிலாம் இருக்கும் பட்சத்துல கோல்டோட ரேட் வந்து ஒரு நாள் வேணா ஒரு 100 ரூபா இறங்குற மாதிரி இருக்கும். அடுத்த நாள் ஏறும்போது 400 ரூபா ஏறும்.
ம்.
அந்த மாதிரி பவுன்ஸ் பேக் கொடுத்துட்டே இருக்குது. அதனால கோல்டு வந்து பெரும்பாலும் இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு பெருசா இறங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த ட்ரெண்டு, இந்த ரேலி தொடர்ந்து தான் இருக்கும்.
ம்ஹும்.
அந்த 1 லட்சத்தை தொட்ட பிறகுதான் கொஞ்சோண்டு இறங்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம். ஸோ இந்த பெரிய பெரிய நாடுகள் அவங்களுடைய ரிசோர்சஸ் வந்துட்டு கோல்டு அக்யூமுலேட் பண்றாங்கன்றதுனால கோல்டுடைய டிமாண்ட் ஆனது இருந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெள்ளியும் அதை தாண்டி இல்ல டிமாண்ட்ல இருக்கு. ஸோ வெள்ளிக்கான முக்கியமான டிமாண்ட்ஸ் பத்தி நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க?
ஆரம்பத்துல கோல்டுக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸை பெருசா வெள்ளிக்கு கொடுத்தது கிடையாது. சில்வர் ஓரளவு அதோட சேர்த்து மெதுவா ஏறிட்டே இருந்துச்சு.
ம்.
ஆனா இப்ப சில்வர் வந்து உங்களுக்கு சோலார் பேனல்ஸ்ல யூஸ் பண்றாங்க, எலக்ட்ரிக்கல் இதில் எக்யூப்மெண்ட் இண்டஸ்ட்ரியல்ஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதனால தான் சில்வருடைய உபயோகம் நம்ம வெறும் ஆபரணங்களாகவோ பொருட்களாகவோ வாங்குறதுனால அதோட இது ஏறுறது இல்லை. இந்த இடத்துல எல்லாம் இப்போ ரினியூவபிள் எனர்ஜிக்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்றாங்க. அந்த இண்டஸ்ட்ரிக்கு இந்த அவசியம் இது தேவைப்படுது. அது மாதிரி செயற்கை மழை உருவாக்கம் இதெல்லாம் பண்ணும்போதெல்லாம் இந்த சில்வர் அயோடி சேர்ப்பாங்க, அதெல்லாம் தேவைப்படுது.
ம்.
ஸோ இண்டஸ்ட்ரியலுக்கு சில்வர் தேவைப்படுறதுனால நானும் உங்களோட சேர்ந்து ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பின்னாடியே வந்து இப்போ ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஸோ அதனால நம்மளுடைய நேயர்கள் எப்போதுமே கோல்டு இவ்வளோ கிராம் போயிடுச்சு, என்னால் வாங்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க எல்லாருமே, ஏன்னா சாவரின் கோல்டு பாண்டே நிறுத்திட்டாங்க, அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் இனிமேல் வருமானே தெரியல.
ம்.
அப்போ உங்களுக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் என்ன? ETF தான். ஸோ கோல்டு பீஸில் நிறைய கிடைக்கிறாங்க, சில்வர் ETF கிடைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, பல்காக வாங்காதீங்க.
ம்.
அப்புறம் கொஞ்சம் இறங்குனாலும் ஐயோ நான் வாங்கின பிறகு இறங்கிச்சே ஒரு ஃபீல் இருக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு மாதத்துக்கு வாங்கலாம், இல்லை ஒவ்வொரு டே பை டே வாங்கலாம்.
ஸோ இந்த மாதிரி அக்யூமுலேட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த ஷார்ட் டேர்மில் இருக்கவங்களுக்கும் ப்ராஃபிட் இருக்கும். ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கவங்க தாராளமாக வச்சிருங்க. இன்னும் ஒரு 6 மாசத்துல இன்னும் கூட ஒரு நல்ல கணிசமான ப்ராஃபிட்டை பார்க்கலாம். ஏன்னா கோல்டும் சில்வரும் இப்பொழுதைக்கு இறங்குற ஐடியால கூட இல்லை. ஸோ அதனால நீங்கள் வித்துட்டீங்கன்னா, ஐயோ நான் வித்துட்டேனே, நான் வித்த பிறகு இன்னும் ஏறுதே அப்படிங்கிற ஃபீலும் இருக்கும். அதனால வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி சிப் முறையில் வாங்கி விற்றீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் வராது. ஏன்னா கோல்டும் சில்வரும் நல்ல ரேலியில தான் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க.
ஸோ மார்க்கெட் வந்து பேரிஷா இருக்கும்போது என்ன செய்யணும், புல்லிஷா இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு தான் எக்ஸ்பர்ட்ஸ் மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்போ ஆரம்பிக்கும் போது நீங்க சொல்லியிருந்தீங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம மார்க்கெட் முழிக்குது அப்படின்னு. ஸோ இந்த மார்க்கெட் கண்டிஷன்ல நீங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு டிப் மாதிரி சொல்லணும் அப்படின்னா என்ன மேம் சொல்வீங்க?
முதல் டிப்பு, டெய்லி போய் உங்கள் போர்ட்ஃபோலியோவை எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்காதீங்க. போர்ட்ஃபோலியோ எடுத்து எடுத்து பார்ப்பாங்க, டெய்லி பார்ப்பாங்க. டெய்லி பார்க்கறதுனால உங்களுடைய அந்த ஒரு பேனிக் வரும், இல்லை கொடுத்துடலாமாங்கிற இன்டென்ஷன் வரும். ஸோ இதனால் ஒவ்வொரு குவார்டர்லி வைஸ் தான் எப்போதுமே போர்ட்ஃபோலியோவை செக் பண்ணணும். அதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, உங்கள்கிட்ட பணம் இருந்தால் எந்த கம்பெனிகளில் வாங்கலாம், அதுக்கு ரெடி ஆகுங்க. இல்லை ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க கம்பெனியை நம்ம போய் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணலாமா? ரொம்ப அதுவுமே ஆவரேஜுமே 10%லாம் ஆவரேஜ் பண்ணக்கூடாது. குறைஞ்சது ஒரு 25லேருந்து 30 அல்லது 50% இறங்குனா மட்டும் ஆவரேஜ் பற்றி யோசிங்க. இல்லாட்டி அமைதியாக விட்டுறலாம். அல்லது இப்போ நிறைய புதுசாக நிறைய ஐபிஓஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஐபிஓஸில் எது நல்லா இருக்குங்கிறத பார்த்து ஐபிஓஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டு, டைவர்சிஃபிகேஷனான இன்வெஸ்ட்மெண்ட் எப்போதுமே. அதனால தான் இப்போ நீங்கள் எல்லா பணத்தையும் ஐடி செக்டர்லேயே நீங்கள் டம்ப் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ கண்டிப்பாக உங்கள் போர்ட்ஃபோலியோ பயங்கர டவுனில் தான் இருக்கும்.
வீக்காயிரும்.
நீங்கள் ஆரம்பத்திலேயே ஐடியில் கொஞ்சம், பேங்கிங்கில் கொஞ்சம், எஃப்எம்சிஜியில் கொஞ்சம் இப்படி பிரித்து பிரித்து போட்டிங்க அப்படின்னா மார்க்கெட் ஏன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி அடி வாங்கும், ஐடி நல்லா இருக்கும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொருத்தர் ஸ்டாரு.
ம்.
அதனால டைவர்சிஃபிகேஷன் நீங்கள் அந்த மாதிரி அலோகேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் 10லேருந்து 15% கோல்டு எப்போதுமே இருக்கணும்.
ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி வாங்குறதே கிடையாது. கோல்டு இடிஎஃப்னா அதை வாங்குறதே கிடையாது. இனிமேலாவது வாங்கிறதுக்கு பாருங்க. இன்ஃப்ளேஷன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல பல பிரச்சனைகள் வரும்போதும் அது உங்களுக்கு காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்கும். அதே மாதிரி debt fund, mutual fund போகும்போது எல்லாமே ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்டாக போகாமல் அங்கே கொஞ்சம் டெட் ஃபண்டவும் நீங்கள் ஒரு ஃபண்டாவது அதை வச்சுக்க பாருங்க. ஸோ அந்த இடத்துலையும் உங்களுக்கு டைவர்சிஃபிகேஷன் வேணும். ஷேர்ஸாக வாங்கும் போதும் டைவர்சிஃபிகேஷன் வேணும். சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் முறையில் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா தாராளமாக எந்த மாதிரி எந்த சுச்சுவேஷன் இனிமேல் இதை தாண்டி இன்னும் என்ன வரப்போகுது, அவருக்கு இதுக்கு மேலே என்ன கொடுக்க போறாரு எனக்கு தெரியல. இனி அடுத்து என்ன, இன்னும் 25% எக்ஸ்ட்ரா போடலாம், இன்னும் அந்த ஃபார்மா செக்டர் தான் விட்டு வச்சிருக்கேன் அதில் போடுறேன்னு சொல்லலாம். இது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னு சொல்லுங்க, பழகிடும். இந்த சனிக்கிழமை ஏதோ ஒரு டாரிஃப் போறதான் போறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம மார்க்கெட் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த 2-3 நாள் தான் ரியாக்ட் பண்ணும், அடுத்த நாள் வேறொரு புதிய விஷயத்தை தேடி ஓடி போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அதனால மக்கள் எப்போதுமே பேனிக் ஆகாம நான் சொன்ன இந்த விஷயங்களை ஓரளவு நீங்க சீர்தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா எந்த சுச்சுவேஷன்லையும் நம்ம போயிடலாம், இதுவும் கடந்து போயிடும்.
ஸோ எதுவும் பேனிக் ஆகாம எந்த மூலையில அடி வாங்கினாலும் அதை அப்படியே ஆவரேஜ் பண்ற மாதிரியான டைவர்சிஃபிகேஷன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.